இனி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிப்பது கடினம், திடீரென அறிவித்த ஆம் ஆத்மி கட்சி. டெல்லியில் மொத்தமுள்ள ஏழு மக்களவை தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட தயாராகுமாறு கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உத்தரவிட்டுள்ளதாக congress செய்தி தொடர்பாளர் அல்கா லம்பா தெரிவித்துள்ள செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கூட்டத்தில் ராகுல் காந்தியும் கலந்து கொண்டார். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தொண்டர்கள் அனைவரும் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட தயாராக இருக்க வேண்டும் என்றும் தொகுதிகளின் எண்ணிக்கை பிறகு முடிவு செய்யப்படும் என்றும் மத்திய தலைவர்கள் கூறியுள்ளதாக அல்கா லம்பா தெரிவித்துள்ளார். அனைத்து தொகுதிகளிலும் congress போட்டியிடுவது உறுதி என்றால் இந்தியா கூட்டணியின் அடுத்த கட்டத்தில் ஆம் ஆத்மி கட்சி பங்கேற்காது என்று அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் பிரியங்கா கக்கர் பதிலடி கொடுத்து பரபரப்பை அதிகரித்துள்ளார். congress எங்களை கூட்டணிக்கு அணுகிய பொழுது டெல்லியில் ஜீரோவாக இருந்தது. இந்தியா கூட்டணியின் அடுத்த கூட்டத்தில் பங்கேற்பது குறித்து மத்திய தலைவர்கள் முடிவு செய்வார்கள் என்று ஆம் ஆத்மி தெரிவித்துள்ளது. ஆம் ஆத்மி தலைவர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள், ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ யாத்திரை உள்ளிட்ட காரணிகளால் டெல்லியில் congress இழந்த செல்வாக்கை மீட்டு வருவதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டு மீண்டும் பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று அக்கட்சித் தலைவர்கள் விரும்புவதாகவும் இதனை ஆம் ஆத்மி கட்சி விரும்பவில்லை என்றும் அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். தேர்தல் நேர தொகுதி பேரம் முடியும் வரை இதுபோன்ற மோதல் நடைபெறுவது வழக்கம் என்றும் காங்கிரசுக்கோ ஆம் ஆத்மிக்கோ இணைந்து செயல்படுவதை தவிர வேறு வழியில்லை என்பதால் இந்தியா கூட்டணியில் பிளவை எதிர்பார்க்க முடியாது என்றும் அரசியல் நோக்கர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.